முதல் இரண்டு டெஸ்ட் போட்டியிலையும் பார்த்தீங்கன்னா விராட் கோலி விளையாட மாட்டாராம். அதுக்கு காரணம் என்ன, என்ன நடந்துச்சு, அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்து வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் பார்த்தீங்கன்னா ஐந்து மேட்ச் கொண்ட டெஸ்ட் சீரிஸ் வந்து வரக்கூடிய வியாழக்கிழமை அன்று தொடங்குது. இதில் பார்த்தீங்கன்னா விராட் கோலியை மேட்ச் தொடங்குறதுக்கு முன்னாலே ஒல்லி ராபிசன், பன்சர் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வம்பு கிழத்தாங்க. அதனால் இந்த ஒரு சீரீஸில் விராட் கோலி ஒரு சம்பவம் பண்ணுவார், கண்டிப்பாக இவங்களுக்கு பதிலடி கொடுப்பார். இந்த சீரீஸ் ரொம்ப ஜாலியாக இருக்கும் பார்க்குறதுக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் சற்றும் எதிர்பார்க்காத விதமாட்டு இன்னைக்கு விராட் கோலி வந்து பார்த்தீங்கன்னா டீம் கேப்டன்ட்டையும் பிசிசிஐ மேனேஜ்மெண்ட்டையும் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு சின்ன பர்சனல் ரீசன் இருக்குது, நான் என்னோட நாட்டுக்காக ஆடுறது தான் எப்பவும் விரும்புவேன், ஆனால் இது வந்து தவிர்க்க முடியாத ஒரு பர்சனல் ரீசன், அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ரெண்டு மேட்சும் நான் ஆட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவரோட ரீப்ளேஸ்மெண்ட்டை பிசிசிஐ கூடிய விரைவில் அறிவிப்பாங்க. இருந்தாலும் விராட் கோலி இந்த ஒரு டெஸ்ட் சீரிஸ் ஆடாமல் இருக்கிறது நம்மளை பொறுத்தளவில் ரொம்பவே சோகமான விஷயமாக தான் இருக்கும். இதில் வடக்குல இருந்து நிறைய நண்பர்கள் வந்து உருட்டவும் ஆரம்பிச்சாச்சு, விராட் கோலி குழந்தை பிறக்க போகுது, அதனால தான் அவர் வந்து போயிருக்காரு, அதுக்கப்புறம் அவருக்கு ஐபிஎல் தான் முக்கியம், பன்சர் அதுக்கப்புறம் ஒல்லி ராபிசன் சொன்னதை பார்த்து பயந்துட்டாரு இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அங்கங்கே இருந்து பல உருட்டுகளும் வந்துகிட்டு இருக்கு. ஆனால் இதை பற்றி பிசிசி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விராட் கோலியோட ஒரு பிரைவேசிக்கு வந்து நம்ம மதிப்பு கொடுக்கணும், அதனால மீடியா மற்றும் ஃபேன்ஸ் என்ன பர்சனல் ரீசன் அப்படி எதுவுமே கேட்காதீங்க, நம்ம விராட் கோலிக்கு அவரோட உணர்வுக்கு மதிப்பு கொடுக்கணும், அதனால நாங்கள் வந்து அவரை வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு மேட்ச்லேருந்து ரூல்ட் அவுட் பண்ணியிருக்கோம், கூடிய விரைவில் அவருக்கான ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயரே அனௌன்ஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் ஒன்று புரிஞ்சுக்கலாம், விராட் கோலி தவிர்க்க முடியாத காரணத்தினால தான் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு மேட்ச்லேருந்தும் விலகியிருக்காரு. மற்றபடி பெருசாக வேறு எந்த இதுவும் இருந்திருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா தன்னோட அப்பா இறந்ததுக்கப்புறமும் கூட அந்த ரஞ்சி ட்ராஃபிலெல்லாம் போய் மேட்ச்லாம் வின் பண்ணி கொடுத்துட்டு தான் ரெண்டாவது வந்து எல்லாம் பண்ணியிருக்காரு. அப்படிப்பட்ட விராட் கோலி ஒரு சீரியஸான விஷயத்துக்காக தான் அவர் போயிருப்பாருங்கிறது என்னோட கருத்து. கண்டிப்பாக ஃபஸ்ட்டு ரெண்டு மேட்சும் அவர் இல்லாமல் கொஞ்சம் நமக்கு ஸ்ட்ரகிளாக தான் இருக்கும். ஏன்னா விராட் கோலி உள்ள பிளேயர் வந்து டெஸ்ட்டில் கண்டிப்பாக தேவை. ஏன்னா அவர் வந்து ஒரு எனர்ஜியை கொண்டு வருவார், பேட்டிங்கில் விட ஃபீல்டிங்கில் வந்து ஒரு எனர்ஜி வரும். விராட் கோலி இல்லாதது கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் அவரோட இடத்துல வேறு யாரை இறக்குவாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நிறைய பிளேயர்ஸ் ரஞ்சியில் இப்போ வந்து சூப்பராக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு அஜிங்க்யா ரஹானே, ஒரு சத்தீஸ்வர் புஜாரா, மயங்க் அகர்வால் இவங்கெல்லாம் நல்லாவே பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு வர்றாங்க. இருந்தாலும் இது ரோஹித் சர்மாக்கு ஒரு மிகப்பெரிய இதாக இருக்கும், ஒரு ட்ராபேக்காக இருக்கும். பார்க்கலாம். விராட் கோலிக்காக நம்மளாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு ரெண்டு மேட்சும் இந்தியா ஹோப்ஃபுல்லி ஜெயிப்பாங்கன்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் விராட் கோலி ரெண்டு டெஸ்ட் மேட்ச்லேயும் இருப்பார்னா அது வந்து வேறு மாதிரி இருக்கும். நான் முன்னால் சொன்னது போல தான் அந்த பன்சர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒல்லி ராபிசன் இவங்களுக்கெல்லாம் ஒரு சம்பவம் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரன் அடித்தா ஒன்பதாயிரம் ரன் டெஸ்ட்டில் கம்ப்ளீட் பண்ணுவார். அப்படி நிறைய மைல் ஸ்டோன்லாம் காத்துக்கிட்டு இருந்துச்சு. இந்த சீரீஸை வந்து கொஞ்சம் எதிர்பார்க்க வச்சிச்சு விராட் கோலிகிட்ட இருந்து நம்ம. ஆனால் அதெல்லாம் நடக்குமாங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஃபஸ்ட்டு டூ மேட்ச்னா பரவாயில்ல, மூணாவது மேட்ச்லேருந்து ரிட்டர்ன் ஆகிட்டாருன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்கிறது என்னோட கருத்து. இருந்தாலும் விராட் கோலி இல்லாமல் இந்த டெஸ்ட் மேட்ச் எப்படி இருக்க போகுதுங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். உங்களோட கருத்தை கீழே கமெண்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோ பற்றி.